வீட்டில் எம்பிட்டு மரியாதைங்கிறீங்க சாமி உட்காருங்க சாமி சாமி சாப்பிடுங்க சாமி சாமி சோரனை துவக்கிட்டேங்க சாமி வேட்டியை துவைச்சி போட்டேன் சாமி துண்டு விரிச்சு கட்டு போட்டுமா சாமி சாமி காப்பி விடுங்க சாமி சாமி கோயிலுக்கு எப்போ சாமி போறீங்க சாமி பூஜைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா சாமி பஜனைக்கு போகலாமா சாமி யாரு மனைவி அவன் பூரிச்சு போறான் ஐயப்பா ஒரு மூணு மாதத்துக்கு இந்த மாலையை நீட்டிக்கப்படாதா என்ன மரியாதை கேட்டதெல்லாம் உடனே உடனே வருது ஒரே ஒரு பிரச்சனை நினச்சத சாப்பிட முடியல அவ்வளோதான் அதை கூட நான் இப்போ தியாகம் பண்ணுறேன் அதுவும் இந்த ஏழு மணிக்கு தான் ஐயப்ப பச்சனையெல்லாம் போடுவாங்க ஏன் தெரியுமா ஏழு மணிக்கு போடுறாங்க அதுதான் சோதனையான நேரம் அது இந்த மழை நேரத்தில் ஏழு மணி அந்த நேரம் பார்த்து தான் ஒருத்தன் நல்லா வந்து நம்மள்ட்ட ஐயப்பன் கோயில் மாலை போட்டவர்கிட்ட பேசுகிறேன் மாப்பிள்ளை ஒரு கட்டிங் அடிச்சுட்டுறா மட்டன் சுக்காவ டேய் மாலை போட்டிருக்கண்டா இருந்தாலும் சொல்கிறேன் மாப்பிள்ளை களத்திட்டி நீ சாப்பிட்டுக்கலாம்ல விடுறா டே அவனுக்கு வந்து யோசிக்கிறான் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு கூட போட்டிருக்கலாம் போல இருக்குன்னு உடனே போய் பஜனையில் ஓடி வா ஐயாம்பா ஓடி வா சாமி சாமி என்னைய வந்து சோதிக்கிறாங்க அப்படின்னு அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்ட சாமிகளை திண்டிவனத்தில் ஆரியாஸ் ஹோட்டலில் என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாங்க எல்லாம் கருப்பு வேட்டி கருப்பு சட்டை போட்டிருக்காங்க என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதில் ஒரு ஐயப்பன் சாமி சொல்கிறாரு ஐயா இந்த கருப்பு வேட்டி கருப்பு சட்டை நாங்கள் ஐயப்பனுக்காக போட்டிருக்கோம் அதை விட நாங்கள் இன்றைக்கி எது ரொம்ப சந்தோஷம்னா நாங்கள் விரதம் இருந்து பாத யாத்திரை போகிறது ஐயப்பனுக்காக நாங்கள் செய்கிற கடமை ஆனால் ஆரியாஸுங்கிறது ஐயருக நடத்துகிற ஹோட்டலு அந்த ஹோட்டலில் எல்லா ஜாதிக்காரங்களோடையும் நாங்கள் சமமாக உட்காந்து சாப்பிட்றோம் பாருங்க இந்த கருப்பு சட்டை போட்ட தந்தை பெரியார் தான் எங்களுக்கு இந்த சமத்துவத்தை உண்டாக்குனாரு டேய் ஐயா மனுஷன்டா நீண்டு மதுரையில் வந்து ஜாதி ரீதியாக சுடுகாடு செட்டியார்களுக்கு ஒரு சுடுகாடு நாடார்களுக்கு ஒரு சுடுகாடு இன்னொரு ஜாதிக்கு ஒரு சுடுகாடு இந்த பக்கம் தாழ்த்தப்பட்ட என்று சொல்லப்பட்டவர்களுக்கு தனி சுடுகாடு அதுக்கு கேஸ் வருது எங்கள் ஜாதியினுடைய சுடுகாட்டை இவங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டான்ட்டு செத்த பிறகுமாடா ஜாதி செத்த பிறகு ஒரு மனுஷன் என்னடா ஜாதி இருக்கு ஒருத்தர் மண்டவோடு மூணு மண்டவோடை வச்சுட்டு இது என்ன ஜாதின்னு காட்டுறான்னா மண்ட ஓட்டில் எப்படிங்க ஜாதி தெரியும் அது மாதிரிதான் டே இது மண்ட எப்படி எல்லாத்துக்கும் ஒன்றும் அதே மாதிரி பிறந்தது எல்லாரும் ஒரு இடத்துல தாண்டா நம்மளா உருவாக்கிட்டே தாண்டா ஜாதின்ட்டு அப்போ நீதிபதி கேட்குறாரு அந்த வழக்கறிஞரை நம்ம சந்துரு சார் அந்த நீதிபதி பெரிய விபூதி இப்படி போட்டிருக்காரு அந்த வழக்கறிஞரை பார்த்து நம்ம நீதியரசர் சார் நீங்கள் நெத்தியில் என்ன போட்டிருக்கீங்க விபூதி விபூதிக்கு இன்னொரு பேர் என்ன சாம்பல் ஏன் சாம்பலை நெத்தியில் போடுறீங்கன்னு கேட்டதுக்கு அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு மனுஷன் செத்த பிறகு எரிஞ்சு சாம்பலாக தான் போகிறான் அந்த சாம்பலை நம்ம நெத்தியில் பூசிட்டோம்னா என்றைக்கு இருந்தாலும் நம்ம சாகத்தான் போகிறோம் அதனால் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் எங்கள் இந்துக்களில் அந்த விபூதியை பூசுகிறோம்னு சொல்லியிருக்கார் அந்த வக்கீல் அப்போ செத்த பிறகு எல்லோரும் சாம்பலாகத்தானங்க போகிறீங்க சாம்பலில் என்னையா செட்டியார் சாம்பல் நாடார் சாம்பல் வன்னியர் சாம்பல் தேவர் சாம்பல் எஸ்சி சாம்பல் இருக்கான்னு கேட்டோன்னே அந்த வக்கீல் இப்படியே பார்த்துட்டு ஐயா அந்த கேஸில் நான் நாளைக்கு வச்சுக்கலாம் விவாதத்தைன்னு சொல்லி அந்த ஜாதி சுடுகாடு தேவையில்லை என்று தீர்ப்பளித்த நீதியரசர் தான் நம்ம நீதிபதி சந்துரு அவருடைய தீர்ப்பை வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் ஜெய் பீம் சூர்யா நடித்த அந்த ஜெய் பீம்ங்கிற படம் கல்யாணம் முடிஞ்சு யாராவது ஒரு அம்மா ஒரு மாதத்தில் புள்ள பொறுத்த மாதிரி எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா கல்யாணம் முடிஞ்சிருச்சு மே மாதம் பத்தொம்பதாம் தேதி கல்யாணம் ஜூன் மாதம் இருபதாந்தேதி எங்கே புள்ள அப்படின்னு கேட்டால் அதே ஒரு மாதத்தில் புள்ள பிறக்கும் அதெல்லாம் புள்ள பிறந்து ஒரு மாதம் ஆகி ரெண்டு மாதம் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் வளகாப்பு நடத்தி டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ பிள்ளை என்ன பொசிஷனில் இருக்குன்னு பார்த்து சிசரியனா நார்மல் டெலிவரியா அப்புடின்னு பத்து மாதம் கழித்து தான் புள்ள பிறணுமே ஒளியே கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்தில் புள்ள பெற்றால் அதுக்கு பேர் பிரசவம் அது வேற ஒன்றாம் கிளாஸ் படித்தோன்னா யாராவது டாக்டருக்கு படிக்க முடியுமா டாக்டர் வேலை பார்க்க முடியுமா ஒன்றாம் கிளாஸ் படிக்கணும் ரெண்டாம் க்ளாஸ் படிக்கணும் மூணு நாலு அஞ்சு பன்னெண்டு வரைக்கும் படித்து நீட் தேர்வு எழுதி அதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் அஞ்சு வருஷம் படித்து அதுக்கப்புறம் டாக்டராக அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்து அதுக்கப்புறம் தான் நோயாளியை கையில் கொடுப்பேன் ஒரு பொண்ணை காதல் பண்ணுறது கூட உடனே அந்த பொண்ணு சரிண்டுச்சுன்னா நமக்கு அந்த பொண்ணு மேலே ஏதாவது மரியாதை வருமா ஐயா ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க சினிமாவில் காட்டுவாங்க பார்த்துருங்களா ஒரு பஸ் ஸ்டாப்பில் ஒரு பொண்ணு நிற்கும் ஒரு பையன் வந்து நிற்பான் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்க கர்ச்சிப்பு கீழே ஒழுகும் பொண்ணே இவர் எடுத்து கொடுப்பாரு எக்ஸ்கியூஸ் மீ கர்ச்சி பொண்ணே அந்த பிள்ளை தேங்க்யூ அப்படின்ட்டு வாங்குறப்ப ரெண்டு பேர்த்தோட விரலன்னு டச் ஆகும் அதுக்கு ஒரு மியூசிக் போடுவாங்க சினிமாவில் அப்படின்னா ரெண்டு பேரும் டூயெட்டு பாடுவாங்க ஒரு மூணு மணி நேரத்தில் கல்யாணம் முடிஞ்சிரும் சினிமாவில் வேணால் மூணு மணி நேரத்தில் கல்யாணம் முடியும் இன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்து ஒருத்தன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து பாப்பா ஐ லவ் யூ அப்படின்னோன்னா செருப்பு பிஞ்சிடும் அப்படிங்க பிஞ்சா தச்சுக்கிறலாம் அப்படின்னா இது மாதிரி சண்டை போட்டு அவங்க அண்ணன்ட்ட சொல்லி அவங்க அண்ணன் தயாரார் பண்ணி பிரச்சனை ஆகி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் முடிஞ்சாதான் தான் அதுக்கு பேர் சந்தோஷமாக இருக்கான் ஒரு பொண்ணை போய் நான் உன்னை லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணிக்கவா அப்படியா ரொம்ப சந்தோஷம் சாயங்காலமே கல்யாணம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னால் ஐயோஜோ இது வேறு ஐட்டமாக இருக்கும் போல் இருக்கு காலையில் லவ் பண்ணி சாயங்காலம் கல்யாணம் வச்சாக்கா அந்த பொண்ணை யாராவது மதிப்போமா ஒரு விஷயத்தை யார் கஷ்டப்பட்டு அடைகிறானோ அவன் தான் அந்த விஷயத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும் இளைஞர்களை இன்னைக்கு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை சின்ன பையனாக இருக்கிற வரைக்கும் அவங்க அப்பா பேச்செல்லாம் கேட்பேன் ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு ஒரு அவங்க அப்பா டே இவடா அப்பா படிக்கணும் படிக்கிறப்பா உக்கர உட்கார்றப்பா பயப்படுவான் எத்தனை வயசு வரைக்கும் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு ப்ளஸ் டூ வந்துடுவான் லேசாக மீசாக வளரன் அப்போ குரல் மாறும் பார்த்துருக்கீங்களா பயல்களுக்கு அப்பா அப்படின்னு கூப்பிட்டுருந்தேன் அப்போ அடிமை அதுதான் அந்த பயலுக்கு அபாய அறிவிப்பு அவங்க அப்பனுக்கு மகன் ஒரு லெவலுக்கு மாறுறான் இனிமே நீ அடக்கி வாசிக்கணும்டான்னு இது தெரியாமல் சில அப்பனுகள் டூ இங்கே வாடா அப்படிமா அதுவும் ஒரு ரூமில் பெண்ணு அடிமை டே நான் அப்பாடை அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்கிற எங்கள் அம்மா சொன்னுச்சு நீ தான் அப்பான்னு டே என்ன இப்படி பேசுகிற அப்பாட்ட வாயில் தானே பேசுகிறேன் அப்படின்னா பஸ்ஸில் எல்லாம் சீட்டில் உட்காந்து போவான் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா படியில் தொங்கி ஒரு காலை அப்படியே ரோட்டில் ஏய் அப்படின்னா உள்ளே இருக்க ஒரு பெரியவர் தம்பி படியில் தொங்காதீங்கப்பா உள்ளே வந்து உக்காருங்கப்பா பாரு பெருசு நீயும் தொங்குறியா வா அப்படின்னா அந்த வயசு அப்படி தான் இருக்கும் காலத்தில் பெண்களை பற்றி சினிமாவிலாம் பாட்டு எப்படி எழுதுவாங்க பழைய தியாகஜபாத பாட்டெலாம் பெண்களை பற்றி எழுதுகிற பாட்டு காதல் பாட்டுலாம் கேட்டால் உங்களுக்கு புரியாது இப்போ நான் ஒரு காதல் பாட்டு பாடுறேன் ஏதாவது விலங்குதான்னு பாருங்கள் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்த்து லவ் பண்ண பாட்டு அது அந்த பாட்டை பாடுறேன் சந்திர தன்னோ மலர்ந்த சர்றோ வதனமே சந்திர பிம்பம்மோ இன்னைக்கு ஒரு கதா நான் இந்த பாட்டை பாடினான்னா அந்த புள்ள ஓடி போயிடும் டேய் என்னை விடுறா இதே மாதிரி வாழ்நாள் முழுவதும் பாடியே என்னை பொண்ணு விடுவோம் போல் இருக்குன்னு ஒரு காலத்தில் வதனமே சந்திர பிம்பம்மான்னு பாடினான் பெண்ணை பார்த்து கண்ணதாசன் எழுதுகிற ஒரு பாட்டு எம்ஜிஆர் பாடுவார் ஒரு படத்தில் மானல்லவோ கண்கள் தந்தது மயிலல்லவோ சாயல் தந்தது தேனல்லவோ இதழை தந்தது சிலை அல்லவோ அழகை தந்தது அப்படிம்பாரு சிவாஜி கணேசன் எப்படி பாடுவாரு அடே அப்பா அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு பொங்குது சின்ன மனசு கண்ணுக்கு நூறு வயசு அவ சொல்லுக்கு நாலு வயசு சொல்லுக்கு நாலு வயசு இது சிவாஜி கணேசன் பாடுறது இப்ப எப்படி பாடுறாங்க தெரியுமா பெண்களை பார்த்து ஒரு அம்மா சிரிச்சிருச்சு அதுக்கு என்ன பாட்டை நான் சொல்ல போறேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க ஏ சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுர அரைக்கிய ஏ சில்லாஞ்சிருக்கிய என்ன கொல்லுற அரைக்கியே அப்படி சில்லாஞ்சிருக்கிய என்னை கொல்லுற அறக்கியங்கிறான் முன்னாலையே புளிஞ்சு புட்டிய என் நெசல உரைஞ்சு புட்டியே அப்படின்னு புளிஞ்சு புட்டியே உறைஞ்சி புட்டியே இன்னொரு பாட்டை பார்க்கணிக்கு சிரிக்கி ஜீனா ஜிரிக்கி சிரிக்கி நடந்தா தின்னா கிட்டா சிரிக்கிங்கிறான் பெண்ண இப்போ ஒரு லேட்டஸ்ட்டு சாங்கு அடாடா சப்புன்னு அந்த பிள்ளை அறையும் அவனை நல்லா அடி அப்படின்ட்டு ஒரு பாட்டு பாடுவான் தாஜாவா இருக்கிற வாட்ரு பாக்கெட்டு மூஞ்சி அப்படிங்கிறான் ஒரு பொண்ணோட முகம் வாட்டர் பாய்ட் மாதிரி ஆயா ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா சாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்விக்கு கடவுள் சரஸ்வதி செல்வத்துக்கு கடவுள் லட்சுமி வீரத்துக்கு கடவுள் பார்வதி அதே மாதிரி சினிமாவில் பார்த்தீங்கன்னா அப்படி வர்ணிப்பாங்க ஆனா அதே பெண்ணை எப்படி கேவலப்படுத்திலாம் பாடுறான் பாருங்க இன்னைக்கு ரோட்ல போறப்ப ஒரு அம்மா ஸ்கூட்டர்ல போகுது பின்னாடி வர்றவங்க அந்த பொண்ணு ஓவர் டேக் பண்ணிடுச்சுன்னு ஏய் லேய் அப்படிங்கிறான் அந்த பொண்ணு முன்னால் ஓவர் டேக் பண்ணி போனதாக இவனால் ஜீரணிக்க முடியல ரோட்டில் ஒரு பத்தடி தன்னை முன்னால் ஒரு பொண்ணு போனதை கூட இன்னைக்கு வரைக்கும் ஆண்களால் ஜீரணிக்க முடியல இன்னைக்கு கல்யாணம் முடித்த பெண்கள்லாம் இருக்கீங்களே கல்யாணம் முடித்தவங்கிற அடையாளம் பூரா நீங்கள் தான் வச்சுருக்கீங்க ஆம்பளைய கல்யாணம் முடித்ததுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா அவங்க கையில் ஒன்று ஒரு மொழி மட்டும் வச்சிருப்பேன் அந்த அப்படியே ஐயா கல்யாணம் ஆகிடுச்சேன் எப்படி கண்டுபிடித்த முழிக்கிற மொழியிலே தெரியுது இல்லை கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுதுன்னு அதனால தான் கல்யாணான ஆளுகளை பே மொழி மேன் அப்படின்னு ஏன்னு சொல்கிறான்னா பே மொழி முழிச்சுக்கிட்டு உக்காந்துருப்பேன் வேற ஒன்றும் கிடையாது அதனால தான் எல்லா கலாச்சார அடையாளங்களையும் நீங்கள் தான் தாங்கி வச்சுருக்கிறீங்க ஒரு ஆணுக்காக இங்கே ஒரு பொட்டு இங்கே ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு அதை பத்திரமா பாதுகாக்கிறது மறந்துட்டு வந்துடுச்சு அந்த பொட்டை திரும்பி உள்ளே ஓடிப்போயும் அப்படின்னு வச்சுட்டு போயாது பூ வைக்கிறது என் வீட்டுக்காரருக்காக தான் இந்த பூவை வைக்கிறேன் தாலி நீங்கள் தான் பாதுகாத்து வச்சுருக்கீங்க ஆம்பளை கழுத்துல மட்டும் தாலின்னு ஒன்று கட்டை விட்டுருந்தா ஒருத்தன் கழுத்துல ஒரு கிராம் இருந்திருக்குமா இன்றைக்கி அரை கிராம் இருந்தால் கூட போய் வச்சு கட்டிங்க போட்டுருவேன் வாங்கிட கயிறு மட்டும் இருந்தால் போதும் அப்படிமா இருந்தாலும் உறுத்துது நச நசன்னு இருக்குன்னு பிச்சிருவேன் ஆனால் என்னுடைய சகோதரிகள் தான் அதை பத்திரமாக பாதுகாத்துட்டு இருக்கீங்க அவன் எவ்வளோ பெரிய கொடுமைக்காரனாக இருந்தாலும் அந்த கயிறை விட்டு கொடுக்கவே விட்டு கொடுக்காதியா கோயிலில் கொஞ்சம் குங்குமம் கொடுத்தா வாங்கி இங்கே கொஞ்சம் வச்சு இங்கே கொஞ்சம் வச்சு அந்த தாலி கொடி எடுத்து அதில் ஒரு அமுக்கு அமுக்கி நான் ஒரு அம்மாவை கேட்டேன் எதுக்குமா அதில் குங்குமம் வைக்கிறேன் அதில் அவர் இருக்கார் அதனால தான் அதில் அவர் இருக்கார் அந்த மஞ்ச கயத்தில் அவன் தண்டி இருப்பான் கொட்டா புளி சேரம் புளி ராமன் ராமச்சாமி மாதிரி அவன் அந்த மஞ்சள் கயத்தில் இருக்கான்னு நம்பிக்கிட்டு பாதுகாத்து இன்னைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க எஸ்பியா டிஎஸ்பியா ஒரு பெண் வந்து கையில் துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிது ஒரு ஆம்பளை வந்து அந்த எஸ்பி அம்மா கூப்பிடுறாங்க ஹய் அப்படின்னு அம்மா வா சொல்லுங்கம்மா எங்க போகிற ஊது அந்த அம்மா ஊத சொல்லுது ஏறு வண்டியில் அவன் ஒரு பொம்பளை நம்மளை வண்டியில் ஏற சொல்லுதேன்னா எதை பார்த்து பின்னால பின்னால் இருக்காங்க பற்றியா துப்பாக்கி அதை பார்க்குறேன் மேகம் இருண்டு அப்படியே நிற்கிது நம்ம சகோதரிகள்லாம் மேகத்தை ஒரு பார்வை என்னைய ஒரு பார்வை வாட்ஸ்அ ஒரு பார்வை பக்கத்தில் இருக்க அம்மாவை ஒரு பார்வை என்னக்கா எப்போ விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்மா பார்க்குறாங்க இன்னொரு அம்மா சொல்லுச்சு டிவியிலே ஒரு மணி நேரம் பேசுவானே இந்த ஆள் எப்போ பேசி முடிக்கிறது நம்மெல்லாம் வீட்டுக்கு போகிறதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க நான் வர்றப்போ ஒரு அம்மா என்னை உத்து பார்த்துட்டு டிவியில் பார்த்தா கிழமை மாதிரி இருக்கேன் நேரில் நல்லா இருக்கானே அப்படின்னுச்சு அந்த அம்மாவுக்கு இது தேவையில்லாத ஆராய்ச்சி இப்படியே ஒரு பார்வை பார்க்குறாங்க ஒரு அம்மா தூங்கிக்கிட்டே சிரிக்குது பாவமாக இருக்குது அந்த அம்மாவை பார்க்க வயசானவங்க உங்களுடைய நிலமை எனக்கு புரியுது ஆனால் நீங்கள்லாம் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும் பொழுது தா தமிழகத்தில் இன்று மகிழ்ச்சியாக யார் இருக்கிறார்கள் என்றால் பெண்கள் தான் என்று அதிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் நமது தமிழ்நாடு இந்த பஸ்ஸில் போகிற குரூப்பெல்லாம் பார்க்குது இவர் டிவியில் பட்டிமன்றம் பேசுகிற ஆச்சே இவர் எதுக்கு இந்த திமுக மீட்டிங்கில் வந்து பேசிக்கிட்டு இப்படி இப்படிலாம் பார்த்துட்டு போகிறாங்க நாம் பட்டிமன்றம் டிவியில் பேசுறது அதில் வந்து பட்டிமன்றத்தில் நான் பேசுகிற தலைப்பு தாயா தாரமாக கணவனா மனைவியாக பழைய பாடலா புதிய பாடலா அதுதான் பேசுவான் அதை எல்லோரும் கேட்பாங்க செல்வத்துக்கு கடவுள் லட்சுமி அந்த லட்சுமி கையில் இப்படி ரெண்டு கையிலேருந்து இருந்து காசு அப்படி கடை கட கிட கிடக்கே கொட்டிக்கிட்டு இருக்கான் ஆனால் என் சகோதரிய கையில் கையில் காசு இருக்காது இன்றைக்கி சகோதரியை போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் ஏதாவது பாக்கெட் இருக்கா முதல்ல யாருக்காவது ஒரு பர்ஸ் எடுத்து நீங்கள் அதை வைக்கிறதுக்கு படுற பாடு இந்த துணூண்டு பர்ஸ் எடுத்து இங்கிட்டு திருண்டி உள்ள வச்சு அதை எடுத்து என்ன கொடுமை ஆனால் ஆம்பளைகளுக்கு பாருங்கள் இங்கே ஒரு பாக்கெட்டு உள் பாக்கெட்டு ஒன்று மனைவிக்கு தெரியாமல் ஒரு ஐம்பது ரூபாய் உள்ளே வைக்க